குன்றத்தூர் அடுத்த கொல்லச்சேரி ஊராட்சியில் நடைபெற்ற முன்னாள் மாநில SC ST பிரிவின் மாநில துணைத் தலைவர் கே என் சின்னாண்டியின் படத்திறப்பு நிகழ்ச்சியில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு சின்னாண்டியின் உருவப்படத்தை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்தினார். குன்றத்தூர் அடுத்த கொல்லச்சேரி ஊராட்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் சத்தியமூர்த்தியின் தந்தையாரும் காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் மாநில SC ST பிரிவின் மாநில துணை தலைவருமான கே என் சின்னாண்டியின் 16ஆம் ஆண்டு அனுசரிப்பு நிகழ்ச்சியும் படத்திறப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு சின்னாண்டியின் உருவப்படத்தை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்தினார். அதன் பின்னர் பொதுமக்களுக்கு வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் வழங்கினார். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் கு செல்வ பெருந்தகை, திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் மனோகரன் மற்றும் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி, குன்றத்தூர் நகராட்சி தலைவர் சத்தியமூர்த்தி, திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் வந்தே மாதரம் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மணிமங்கலம் ஐயப்பன், மாவட்ட தலைவர் VLC Ravi, திமுக ஒன்றிய நிர்வாகிகள் சுப்பிரமணி, மணி மற்றும் நந்தகோபால், கொல்லச்சேரி தமிழ்மணி, தாஸ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு கே என் சின்னாண்டிக்கு மலரஞ்சலி செலுத்தினர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர்.